கிறிஸ்மஸ்ங்கிறது ஆக்சிடென்ட் மாதிரி திடீர்னு நடந்த ஒரு விஷயமா தெரியலாம். ஆனால் பைபிள் அப்படி சொல்லலை. இது உலக தொடக்கத்திலிருந்து ஆண்டவர் போட்ட ஒரு மாஸ்டர் பிளானில் வர்ற ஒரு காரியம். ஆதியாகமத்திலிருந்து மல்கியா வரைக்கும் ஆண்டவர் இந்த மாஸ்டர் பிளானை கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணுறார். இந்த பிளானை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் கிறிஸ்மஸை பார்க்குற விதமே கம்ப்ளீட்டாக மாறிடும். ஹாய், என் பேர் John Frederick David, New Testament researcher and theologian. சென்னையில் இருக்கிற ஒரு பைபிள் காலேஜில் நான் டீச்சராக பணியாற்றி வருகிறேன். வாங்க வேதம் கற்போம். பாவத்தில் விழுந்த மனிதர்களை ரட்சிக்க ஒரு இரட்சகர் வரணும். அவர் எப்படிப்பட்டவருங்கிறத ஆதியாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஏதேன் தோட்டத்தில் ஸ்திரீயின் வித்தானவர் சர்ப்பத்தின் தலையை நசுக்குவார்னு சொல்லி ஆதியாகமம் 3:15 பார்க்குறோம். அப்போ இந்த இரட்சகர் ஸ்திரீயின் வித்தாக ஒரு மனிதனாக வருவார்னு சொல்லி ஒரு ஜென்ரல் க்ளூ அங்கே ஆண்டவர் கொடுக்குறார். அப்புறம் பல நூறு வருஷங்கள் கழித்து ஆபிரகாம்னு ஒரு மனுஷனை கூப்பிட்றார். கூப்பிட்டு உன் மூலமாக முழு உலகமும் ஆசீர்வதிக்கப்படும் சொல்கிறார். அப்போ மனுஷர்களுக்குள்ள இந்த ஆபிரகாமின் குடும்பத்தில் இந்த இரட்சகர் வருவார்னு சொல்லி ரெண்டாவது க்ளூ நமக்கு கிடைக்குது. அடுத்து ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு, அவர் மகன் யாக்கோபு. இந்த யாக்கோபுக்கு 12 மகன்கள். இந்த 12 பேரில் யார் குடும்பத்தில் வருவார்? ஆண்டவர் இன்னும் ஜூம் பண்ணி சொல்றார், யூதா கோத்திரத்தில் வருவார்னு சொல்லி யூதாவை விட்டு செங்கோல் விலகாதுன்னு சொல்லி சொல்றார். ஆனால் யூதா கோத்திரத்துலையும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இருப்பாங்களே, அதுலேயும் ஒரு மனிதனை ஆண்டவர் பின் பாயிண்ட் பண்றார். தாவீது ராஜா, உன் சிங்காசனம் என்றென்றைக்கும் நிலைக்கும் சொல்லி அவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அதாவது வரப்போகிற இரட்சகர் தாவீது ராஜாவுடைய வம்சத்துல வருவார்னு சொல்லி அங்கே வாக்குத்தத்தம் பண்ணப்படுகிறது. அப்போ ஆபிரகாம், யாக்கோபு, யூதா, தாவீது அப்படின்னு சொல்லி இரட்சகர் வரப்போகிற அந்த லைனை ரொம்ப கிளியரா ஆண்டவர் சொல்லிட்டார். ஓகே, ஃபேமிலி லாக் ஆயிடுச்சு. ஆனால் இந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க உலகம் முழுசும் சிதறி இருக்காங்க. அப்போ இந்த இரட்சகர் எங்கே பிறப்பார்னு சொல்லி ஆண்டவர் பிளான் பண்ணாரா? கண்டிப்பாக பண்ணார். ரொம்ப எக்ஸாக்டாக பண்ணார். அதுவும் 700 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணார். மீகா தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பிராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதா இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். பெரிய நகரமான எருசலேம் இல்லை, யாருக்குமே தெரியாத ஒரு சின்ன கிராமம் பெத்லகேம். கிறிஸ்துமஸ் கதை தான் நமக்கு தெரியுமே. அகஸ்துராயன் அந்த சென்சஸ்க்கான ஒரு கட்டளை விடும்போது ப்ரெக்னெண்ட்டாக இருந்த மரியாள், யோசேப்பு இவங்க எக்ஸாக்டாக இதே பெத்லகேமுக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்கே தான் கிறிஸ்து பிறக்கிறார். அப்போது இரட்சகராகிய இயேசு பெத்லகேமில் பிறப்பாருங்கிறதுக்கான க்ளூ பழைய ஏற்பாட்டில் இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே அவர் நாசரேத்துங்கிற ஒரு ஊரில் போய் வளர்ந்தார். அந்த நாசரேத்துக்கும் பழைய ஏற்பாட்டில் ஒரு க்ளூ இருக்குது. இதை பற்றி ஒரு ரிசர்ச் பிளாக் வந்து என்னோடய வெப்சைட்டில் நான் வெளியிட்டிருக்கிறேன். நீங்கள் அதை மறக்காமல் அதை போய் ரீட் பண்ணுங்கள். இரட்சகர் எந்த ஃபேமிலியில் வருவார்னு சொல்லி ரொம்ப கிளியராக இருக்குது. எந்த இடத்துல பிறப்பாருங்கிறதும் கிளியராக இருக்குது. ஆனால் எப்போ பிறப்பார் அதையும் ஆண்டவர் ரொம்ப எக்ஸாக்டாக பின் பாயிண்ட் பண்ணுறார். இயேசு பிறக்கிறதுக்கு 600 வருஷத்துக்கு முன்னாடி தானியேலுங்கிற ஒரு தீர்க்கதரிசி பாபிலோன் ராஜாவுடைய ஒரு கனவை விளக்குறார். அந்த கனவுல ஒரு பெரிய சிலை வருது.
அந்த சிலையுடைய தலை தங்கத்திலையும், மார்பு வெள்ளியிலையும், வயிறு வெண்கலத்திலையும், கால்கள் இரும்புலையும் செய்யப்பட்டிருக்குது. இந்த தங்க தலை பாபிலோனை குறிக்கிறது, வெள்ளி மார்பு பெர்ஷிய சாம்ராஜ்யத்தை குறிக்கிறது, வெண்கல வயிறு கிரேக்க சாம்ராஜ்யத்தையும், இரும்பு கால்கள் ரோம சாம்ராஜ்யத்தையும் குறிக்கிறது. தானியேல் விளக்குன அந்த கனவுல ஒரு பெரிய கற்பாறை வந்து இந்த இரும்பு கால்களை நொறுக்கி இந்த முழு சிலையையும் உடைத்து தள்ளியது. இதை விளக்கமா தானியேல் என்ன சொல்றாருன்னா, இந்த நான்காவது சாம்ராஜ்யத்தின் நாட்கள்ல உலகெங்கும் ஆளுகிற மேசியா ஒருவர் வருவார், அவர் தன் சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டுவார்னு சொல்லி அவர் தீர்க்க தரிசனம் சொல்கிறார். இப்போ கிறிஸ்துமஸ் கதைக்கு வாங்க. உலகெங்கும் குடிமதிப்பு எழுதப்படும் சொல்லி யாரால சொல்லப்பட்டது? அகஸ்து ராயனால. இவர் ரோம பேரரசர். அப்போ ரோம பேரரசரின் நாட்களில் தான் இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். அப்போ ஆண்டவர் இவர் பிறக்கிற டைமிங்கை கூட எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காருன்னு சொல்லி பாருங்க. ஸோ கிறிஸ்து பிறக்கிற வம்சம், ஊர், காலம் சொல்லி ஆண்டவர் கொடுக்குற எல்லா மாஸ்டர் பிளானும் பழைய ஏற்பாட்டில் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு மேலே அவர் கழுதை குட்டி மேலே வர்றது, வெள்ளி காசுக்காக காட்டி கொடுக்கப்படுகிறது, அவர் எலும்புகள் முறிக்கப்படாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 300 தீர்க்க தரிசனங்கள் பழைய ஏற்பாட்டில் இருக்குது. இது எல்லாமே கடவுளுடைய மாஸ்டர் பிளான். ஆனால் நமக்கு நல்லா தெரியும், மேசியா பற்றிய எல்லா தீர்க்க தரிசனம் இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை. ஃபார் எக்ஸாம்பிள், சகரியா 14:9 நம்ம பார்க்குறோம், இந்த மேசியா முழு உலகத்துக்கும் ராஜாவாக இருப்பார்னு சொல்லி சொல்லுது. ஆனால் இயேசு கிறிஸ்து இன்னைக்கு முழு உலகத்துக்கும் ராஜாவாகலையே. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிறிஸ்மஸ்ங்கிறது கடவுளுடைய மாஸ்டர் பிளானில் ஃபர்ஸ்ட் சாப்டர் தான். இன்னும் செகண்ட் சாப்டர் கம்ப்ளீட் ஆகலை. முதல் முறையாக அவர் ஆட்டுக்குட்டியாக வருவார்னு சொல்கிற எல்லா தீர்க்க தரிசனமும் நிறைவேறிச்சு. ஆனால் இரண்டாவது முறையாக அவர் யூத ராஜசிங்கமாக வருவாருங்கிற தீர்க்க தரிசனம் இன்னும் நிறைவேறல. அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். மேசியாவுடைய முதல் வருகை குறித்த தீர்க்க தரிசனங்களை ஒரு டீட்டெயில் கூட மிஸ் ஆகாமல் இவ்வளோ பெர்ஃபெக்டாக நிறைவேற்றின தேவன் அவருடைய இரண்டாம் வருகை குறித்த அனைத்து தீர்க்க தரிசனங்களையும் அதே மாதிரி பெர்ஃபெக்டாக நிறைவேற்றுவார். எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கிறிஸ்மஸில் மாட்டுத் தொழுவத்தில் வந்து அந்த ஆட்டுக்குட்டியை நம்ம கொண்டாடுறோம். ஆனால் அதே நேரத்தில் யூத ராஜசிங்கமாக வரப்போகிறவருக்காகவும் நம்ம ஆயத்தம் பண்ணிக்கணும். அதுதான் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஸோ இந்த கிறிஸ்மஸ் காலங்களில் இப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. உங்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். God bless you.